Welcome to தின ஒரு தகவல். இன்னைக்கு நம்ம தின ஒரு தகவல்ல வசம்பு, இந்த வசம்பு அப்படின்னு சொன்னாலே வந்து குழந்தைங்களுக்கு அது எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் வசம்புன்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக யாராவது பேசுனாங்கன்னா ரொம்ப பேசுகிற உன் வாயில வசம்பை வச்சு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அதை அப்படி சொல்கிறாங்க? ஸோ வசம்பு வந்து வாயில வச்சு தேய்க்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்ற அதுக்கான காரணமும் அந்த வசம்புனால குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றின தகவல்கள் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோக்குள்ளே போகிற போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். சரி வாங்க, என்ன தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். குழந்தையோட வயிற்றில் ஏற்படக்கூடிய வாய்வு தொல்லை, வயிற்றில் ஏற்படக்கூடிய அசௌகரியம், நெஞ்சு சளி, இது மாதிரியான சின்ன சின்ன வீட்டு வைத்தியங்களில் செஞ்சுக்கிட்டு அதுலேயே வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து குணப்படுத்திடலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வசம்பு வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வசம்பு வந்து கையில வந்து கட்டுவாங்க குழந்தையோட கையில. அதாவது பன்னெண்டாவது நாளுல இருந்தே குழந்தை பிறந்து ஒரு பன்னெண்டு நாளுக்குள்ளேயே வந்து அந்த குழந்தையோட கையில வந்து வசம்பு கட்டிடுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம்பை வந்து அந்த குழந்தை கடிக்கிறதுனால அதுக்கு வந்து உடனே வந்து வயிற்றுல வந்து செரிமானம் ஆயிடும். அது மட்டும் இல்லாம வேற என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த வசம்போட ஸ்மெல்லே வந்து நல்லா இருக்கும். ஸோ குழந்தை வந்து தாய்ப்பால் குடிச்ச உடனே ஒரு சில குழந்தைங்க வந்து கக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கக்குவாங்க இல்லையா, அந்த அந்த பாலை வந்து உடனே உடனே வாமிட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வாமிட்டிங் இல்லாம இருக்கிறதுக்கு வந்து இந்த வசம்பு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வயிறு வீக்கம், அதுக்கப்புறம் வந்து வயிற்றுல ஒரு மாதிரி பொறுமல் சத்தம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உப்புசமா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியதுக்கு வந்து உடனே வந்து குழந்தைங்களுக்கு இது சரி பண்ணிடுமா. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க வந்து கையில கட்டின உடனே அது வந்து கடிச்சிட்டே இருக்கிறதுனால மருத்துவ ரீதியாவே வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு விதமான சக்தி இருக்கு. ஸோ அந்த வசம்புல இருக்கக்கூடிய சத்து வந்து குழந்தைக்கு வந்து வயிற்றுல உடனே போய் சேருது அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. பூச்சி நெருங்காம இருக்கிறதுக்கு வந்து வசம்பை என்ன பண்ணுவாங்க, சாம்பலாக்கிட்டு அந்த பொடியை வந்து தண்ணீரோட குழைச்சிட்டு குழந்தையோட நெற்றியில வந்து பொட்டும் வச்சுட்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து வறட்டு இருமல் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களுக்கு இந்த வசம்பு வந்து எப்படி உதவி செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசம்போட வசம்பு நல்லா பொடி பண்ணிட்டு அதோட அதிமதுர பொடின்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இது ரெண்டையுமே வந்து தேனில் குழச்சி இந்த வறட்டு இருமல் இருக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் நைட்டு தூங்கும்போது சாப்பிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துல வந்து அந்த இருமலுடைய தாக்கம் வந்து குறைஞ்சிரும். ஸோ இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு வந்து வசம்பு ரொம்பவே ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்றா இருக்கு. குழந்தைகளுடைய வயிற்று பிரச்சனையிலிருந்து அவர்கள் நல்ல பேச்சு திறன் வரைக்கும், நல்ல கண் பார்வை, அப்புறம் அழகு, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை வந்து வெளியேற்றத்துக்கு இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்ல வந்து இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். வயிற்றுப்போக்கு இருக்கு குழந்தைக்கு, ஸோ அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. வீட்லயே ஒரு சின்ன ஒரு கஷாயம் மாதிரி தான். இதை நீங்க வந்து நீங்க டெய்லியும் குழந்தைக்கு கொடுத்துட்டு வரலாம். இல்ல எப்பெல்லாம் குழந்தைக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அப்ப நீங்க கொடுத்துட்டு வரலாம். வசம்பு, காயம், அதிவிடயம், அதுக்கப்புறம் சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், இது எல்லாத்தையுமே சமமா எடுத்து பொடி பண்ணிட்டு இதை வந்து நீங்க கஷாயமாவும் வச்சு ஒரு பாலாடை அளவுக்கு குழந்தைக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன்ல குழச்சி குழந்தைக்கு வாயில நீங்க வச்சு விடலாம். ஸோ இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஜீரணமின்மையா இருக்கக்கூடிய, அதாவது ஜீரணமே ஆகாம இருக்கக்கூடிய குழந்தைக்கு சீக்கிரமா ஜீரணம் ஆயிடும். அது மட்டும் இல்லாம வயிற்றுப்போக்கு, அதுக்கப்புறம் வாய்வு தொல்லை, இது எதுவுமே குழந்தைங்களுக்கு இருக்காது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வசம்புனால நிறைய நன்மைகள் குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.